இந்த பாண்டா, ப்ளூ சட்டை, அப்புறம் கிறிஸ்டோஃபர், கார்த்திக் ரவிவர்மா இவனுங்கெல்லாம் ஏன் கூலி படத்தை அந்த அளவுக்கு நெகட்டிவாக பேசினானுங்க அப்படின்னு இப்போ தான் தெரியுது. பொட்டி அந்த அளவுக்கு பெருசாக வாங்கியிருப்பானுங்க போல். நான் கூட ப்ளூ சட்டெல்லாம் நக்கலாக பேசுவான், பட் அவன் வந்து காசுலாம் வாங்க மாட்டான்னு நினச்சேன். அவன் இப்போ விஜய்க்கு முட்டு கொடுக்குறத பார்த்தா அவனுமே பெருசாக வாங்கியிருப்பான்னு தான் தோணுது. பாண்டாலாம் இந்த மாநாட்டுக்கு பயங்கரமாக ஃபயர் விட்டுட்ருக்கானுங்க. அதாவது கெட்டதெல்லாம் எடுத்து சொல்கிறதுக்கு மீடியா இருக்கான், இவன் வந்து நல்லதை மட்டும்தான் எடுத்து சொல்லுவானாம். அப்போ இதே மாதிரி கூலி படத்துக்கு இருந்திருக்க வேண்டியதானே, கெட்டதெல்லாம் எடுத்து சொல்கிறதுக்கு வேறு ரிவ்யூவர்ஸ் இருப்பாங்க, நம்ம வந்து அந்த படத்தில் உள்ள பாசிட்டிவாக மட்டும் சொல்லலான்னு சொல்ல வேண்டியதானே. அப்போ வந்து வாயில் வாழைப்பழம் வச்சுருந்த மாதிரி வேறு மாதிரி பேசணும். இப்போ வந்துட்டு இங்கே உள்ள நல்லதை மட்டும் இவர் வந்து நொட்டு வாரான். நல்ல கதையாக இருக்குடா அவங்க கதை. ப்ளூ சட்டை அதுலேயும் ஒரு படி மேலே போய், அதாவது விஜய் வந்து ஸ்பீச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட பேர், எக்கச்சக்கமான பேர் கிளம்பி போயிட்டாங்க. இது வந்து எல்லா செய்தி சேனல்களையும் வந்தது, நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ ப்ளூ சட்டை அதுக்கு முட்டு கொடுக்குறானோ எப்படின்னா, கூடியது பிரம்மாண்ட கூட்டம் என்பதில் சந்தேகமில்லை. நீண்ட நேரம் உச்சி வெயிலில் காத்திருந்ததால் விஜயை பார்த்த மகிழ்ச்சியில் ஒரு தரப்பு மக்கள் இல்லம் திரும்பினர். ஈவினிங்கில் இந்த ஃபங்க்ஷன் நடத்தியிருந்தால் இன்னுமே சிறப்பாக நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து முட்டு கொடுத்துருக்கான். ஈவினிங்கில் நடத்த வேண்டியதானே, யார் வேண்டான்னா? எல்லா கட்சி மாநாடும் அப்படி தானே நடக்குது. மத்தியானம் உச்சி வெயிலில் ஓப்பன் பிளேஸில் யார் இப்படி போட்டு காய காய வைக்கிறாங்க, யார் மயக்கம் போட்டு உழுக வைக்கிறாங்க? நம்மளோட தொண்டர்கள் வெயிலில் உட்காந்துருக்காங்க அப்படின்னு கொஞ்சமாவது மனசில் வந்து தொண்டர்கள் மேலே அக்கறையோ இல்லை ஏதாவது இருந்தால் இப்படி உட்கார வைக்க மாட்டாங்க. ஆனால் வெயிலில் வந்து மயக்கம் போட்டாலும் சரி, ஏன் செத்தாலும் சரி, ஒரு உயிரே கூட போயிருக்கு. செத்தாலும் நாங்கள் வந்து ஏசியிலேருந்து வருவோம், மேடையில் உட்காந்துருப்போம், நாங்கள் பேசுகிற வரையும் நீங்கள் கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா என்ன செய்ய முடியும்? இதுக்கு முட்டு கொடுக்குறதுக்கு வேறு இவனுங்க வரானுங்க. இந்த கிழிஞ்ச சட்டை, அந்த பாண்டா கரடியெல்லாம் எல்லாம் இன்னொருத்தர் மேலே விசுவாசத்தை காட்டுறதுக்கு தான் தலைவர் மேலே வன்மத்தை கக்கிட்டு இருக்கானுங்க. கக்கட்டும் கக்கட்டும், காலம் பேசாத கண்ணுகளா, ஆனால் கட்டாயமாக பதில் சொல்லும்.